வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கடந்த காணொளியில் திருவள்ளுவர் அவர்கள், கே. காமராஜ் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் மற்றும் சி. சுப்பிரமணியம் போன்றவர்கள் நாணயங்கள் பற்றி முழு விவரங்கள் பார்த்தோம். இந்த காணொளியில் டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன், மக்கள் திலகம் எம்.ஜி. ராமச்சந்திரன், இசைமேதை எம்.எஸ். சுப்புலட்சுமி நினைவு நாணயங்கள் விவரம் மற்றும் வாராத நினைவு நாணயம் மகாகவி சுப்பிரமணிய பாரதி நினைவு நாணயம் மற்றும் வர வாய்ப்புள்ள கலைஞர் முத்தமிழ் அறிஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் பிறந்த நூற்றாண்டு 2024 நினைவு நாணயம் இவைகள் பற்றிய முழு விவரங்களை இன்றைய காணொலியில் விவரமாக விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். 125th birth anniversary of Doctor Radhakrishnan. ஐந்தாவது நினைவு நாணயம் டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் 125 ரூபாய் மற்றும் 10 ரூபாய் இரண்டு நாணயங்கள் கொண்ட செட் வெளியிடப்பட்டன. வருடம் 2015. உலோகம் 50% வெள்ளி, 40% செம்பு, 5% ஜிக், 5% நிக்கல், 44 மில்லிமீட்டர் குறுக்களவு, 35 கிராம் எடை, ரீடேட் எட்ஜ். 10 ரூபாய் நாணயம் பைமெட்டல் உலோகம், 27 மில்லிமீட்டர் குறுக்களவு, 7.71 கிராம் எடை இருக்கும். மக்கள் புழக்கத்திற்கு 10 ரூபாய் 3 நாணய சாலைகளில் நாணயம் வெளியிடப்பட்டன. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத். அவைகளில் பாம்பே, ஹைதராபாத் நாணயம் 20 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரையும், கல்கத்தா நாணய சாலை நாணயம் 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. நாணயங்களின் சந்தை மதிப்பு. ப்ரூஃப் செட் வெளியீட்டு விலை 3013 ரூபாய். இன்றைய சந்தை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 8500 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. யுஎன்சி செட் வெளியீட்டு விலை 2557. இன்றைய சந்தை மதிப்பு 6000 முதல் 7000 ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு உள்ளது. ஹைதராபாத் மின்ட் தனி நாணய ப்ரூஃப் செட் 10 ரூபாய் 381 ரூபாய் வெளியீட்டு விலை. இன்றைய சந்தை மதிப்பு 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆறாவது நினைவு நாணயம் மக்கள் திலகம் டாக்டர் எம்.ஜி. ராமச்சந்திரன் நினைவு நாணயம் 100 ரூபாய் மற்றும் 5 ரூபாய் இரு நாணயங்கள் கொண்ட செட் மும்பை மின்ட் வெளியிட்டது. வருடம் 2017. 100 ரூபாய் 50% வெள்ளி, 40% செம்பு, 5% ஜிக், 5% நிக்கல். எடை 35 கிராம், குறுக்களவு 44 மில்லிமீட்டர், 5 ரூபாய் நாணயம் 75% காப்பர், 5% நிக்கல், 20% ஜிக், 6 கிராம் எடை, 23 மில்லி மீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்புடன் இருக்கும். இந்த நாணயம் மிக மிக அரிதானது, மதிப்பு கூடியது. ஒரு 5 ரூபாய் நாணயம் 5000 ரூபாய் முதல் 7500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இன்றைய சந்தை மதிப்பு ப்ரூஃப் செட் வெளியீட்டு விலை 3940 ரூபாய். இன்றைய சந்தை மதிப்பு 8500 ரூபாய் முதல் 9500 ரூபாய். யுஎன்சி செட் வெளியீட்டு விலை 3055 ரூபாய். இன்றைய சந்தை மதிப்பு 7500 ரூபாய் முதல் 8500 ரூபாய். ஏழாவது நினைவு நாணயம் டாக்டர் MS Subbulakshmi 2016 நினைவு நாணயம். வருடம் 2016-17. 100 ரூபாய் நாணயம், குவாட்டர்னரி அலை, 50% வெள்ளி, 40% செம்பு, 5% ஜிக், 5% நிக்கல், 35 கிராம் எடை, 44 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருக்கும். 10 ரூபாய் நாணயம் பைமெட்டல் உலோகம், 7.79 கிராம் எடை, 27 மில்லிமீட்டர் குறுக்களவு இருக்கும். மே 2024 இவைகளின் சந்தை மதிப்பு ப்ரூஃப் செட் வெளியீட்டு விலை 2940 ரூபாய். இன்றைய சந்தை மதிப்பு 8500 ரூபாய் வரை. யுஎன்சி செட் வெளியீட்டு விலை 3122. இன்றைய சந்தை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 7500 ரூபாய் வரை இன்றைய சந்தை மதிப்பு உள்ளது. எட்டாவது வெளிவராத நினைவு நாணயம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நினைவு நாணயம் வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது, ஆனால் வெளிவரவில்லை. சுப்பிரமணிய பாரதி பிறந்த தேதி 11 டிசம்பர் 1882, மறைவு 11 செப்டம்பர் 1921. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாக இருந்தவர். பாரதியார் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் 11 டிசம்பர் 1882 ஆண்டு பிறந்தார். சுப்பிரமணிய பாரதியார் மனைவியின் பெயர் செல்லம்மா. தென்காசி மாவட்டம் கடையம் நகரத்தை சார்ந்தவர். சுப்பிரமணிய பாரதி 11 செப்டம்பர் 1921 திருவல்லிக்கேணியில் காலமானார். தமிழ் கவியாக இருந்தாலும் பாரதி தேசிய கவியாக போற்றப்படுகிறார்கள். Subramania Bharati birth centenary year 1982 unreleased commemorative coins drop ஆனது ஏன்?
பதில் கிடைக்கவில்லை. சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த நூற்றாண்டு விழா 11 டிசம்பர் 1982 அன்று வெளியிட திட்டமிடப்பட்டது. 10 ஆகஸ்ட் 1982 செய்திக்குறிப்பில் முதன்மை ஒப்புதல் வழங்கப்பட்டது. பாம்பே நாணய சாலையில் 100 ரூபாய், 10 ரூபாய் மக்கள் புழக்கத்திற்கு வாராதது, மக்கள் புழக்கத்திற்காக 2 ரூபாய் 50 பைசா என்று முடிவு செய்து இருந்தார்கள். 100 ரூபாய் 35 கிராம் எடை, குவாட்டர்னரி அலை, 44 மில்லிமீட்டர் குறுக்களவு. 10 ரூபாய் 25 கிராம் எடை, 39 மில்லிமீட்டர் குறுக்களவு, காப்பர் நிக்கல் உலோகம். 2 ரூபாய் 8 கிராம் எடை, 28 மில்லிமீட்டர் குறுக்களவு, காப்பர் நிக்கல் உலோகம். 50 பைசா காப்பர் நிக்கல் உலோகம், 5 கிராம் எடை, 24 மில்லிமீட்டர் குறுக்களவு என்று திட்டமிடப்பட்டது. ஏன் நிறுத்தப்பட்டது, எதனால் நிறுத்தப்பட்டது, என்ன காரணம் என்ற எந்த கேள்விகளுக்கும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை. ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. கலைஞர் முத்தமிழ் அறிஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் பிறந்த தேதி 3 ஜூன் 1924, மறைவு 7 ஆகஸ்ட் 2018. கலைஞர் முத்தமிழ் அறிஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் பிறந்த நூற்றாண்டு நினைவு நாணயம் 2024இல் வர வாய்ப்புள்ளது. நாணய விபரம்: வருடம் 2024, மதிப்பு 100 ரூபாய், உலோகம் 50% வெள்ளி, 40% செம்பு, 5% ஜிக், 5% நிக்கல், 44 மில்லிமீட்டர் குறுக்களவு, எடை 35 கிராம் இருக்க வாய்ப்பு உள்ளது. சுற்று வட்டமாக இருக்கும். பாதுகாப்பு விளிம்பு. நாணய சாலை மும்பை முதன்மையில் உள்ளது. இன்று உறுதி செய்யவில்லை. நிலுவையில் உள்ளது.
நன்றி, வணக்கம்.